வீட்டினுடைய தென்மேற்கு திசையில் பள்ளங்கள் இருக்கக்கூடாது. வீட்டினுடைய தென்மேற்கு திசையில பாத்தீங்கன்னா தென்மேற்கு திசைங்கிறது நைரி திசை, நிருதியின் மூலைன்னு சொல்லுவாங்க. நிருதி மூலையில பள்ளம் இருந்தது அப்படின்னா பெண்களால் அவமானம், வீட்டினுடைய பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களால் அந்த குடும்பத்திற்கு அவமானம் ஏற்படும், விபத்து ஏற்படும். தென்மேற்கு மூலையில போரு, கிணறு, பள்ளம் இருந்தது அப்படின்னா அவங்க வீட்டுல அந்த கணவரோ அந்த மனைவியும் சந்தோஷமாக வாழ்க்கை வாழவே முடியாது, சந்தோஷமான வாழ்க்கை வாழவே முடியாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். வீட்டினுடைய தென்மேற்கு மூலைன்னு சொல்லக்கூடிய நிருதி மூலையை எப்பொழுதும் பள்ளம் தோன்றுவதற்கோ அல்லது ஒரு போர் போடுறதுக்கோ எப்பயுமே அனுமதிக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப பிரச்சனையில் கொண்டு போய் முடிந்துவிடும்.